வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன், லஞ்சு பண்ண போகிறேன். லஞ்சு வந்து தட்டைப்பயிறு குழம்பு வைக்க போகிறேன். தட்டைப்பயிறு குழம்புக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வணக்கிறேன். குழம்புக்கு தட்டைப்பயிறு கத்திரிக்காய் போட்டு தான் தட்டைப்பயிறு குழம்பு பண்ண போகிறேன். அரை கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புளி ஊற வச்சுருக்கிறேன். பாட்டி இப்போ வதக்கிறேன். இந்த தக்காளியும் வெங்காயத்தையும் வதக்கிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மாதம் பூரா பாட்டி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் முடிஞ்சிருச்சுனாக்கா அதுக்கப்புறம் கடலெண்ணெய், எல்லா எண்ணெயும் கலந்து தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து இந்த தக்காளியும் வெங்காயமும் இது கூடவே தக்காளி பழத்தையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். பாருங்கள், தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா காலையிலேயே வேக வச்சு எடுத்துட்டேன். இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு பண்ண போகிறோமோ அது வந்து நம்ம காலையிலேயே டிஃபன் செய்யும்போது அது வந்து நம்ம அந்த குக்கரில் வேக வச்சு அந்த வேலையும் முடிஞ்சிடும். கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம குழம்பு செஞ்சிடலாம். தட்டைப்பயிறு எடுத்து நான் இட்லி தோசையெல்லாம் முடித்த அப்புறம் தட்டைப்பயிறு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், தக்காளியும் வெங்காயம் கருவேப்பிலை மூணும் வதங்கிக்கிட்டு இருக்குது. அது வதங்கி எடுத்து வச்சுட்டு தாளிக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், எடுத்துடலாம். ரொம்ப வதங்க வேணாம். நம்ம வெறும் கத்திரிக்காய் தான் போட்டு தட்டைப்பயிறு குழம்பு செய்ய போகிறேன். நிறைய காய்கறி போட்டால் அவ்வளோவா ருசியாக இருக்காது. ஏதாவது ஒரு காய் தான் தட்டைப்பயிறு குழம்புக்கு போடணும். அதுக்கு வந்து கத்திரிக்காய் தான் அதுக்கு ரொம்ப நல்ல மேட்சாக இருக்கும். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தண்ணியிலேருந்து எடுத்து அதில் கொஞ்சம் வதக்கிடலாம். லேசாக வதக்கி வச்சுக்கலாம். இதுங்க வதங்கும் போதே கொஞ்சம் லேசாக இதுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வதக்கி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய். இன்னும் வெறும் கத்திரிக்காய் தான் போடுறோம், அதனால் கொஞ்சம் வதக்கிட்டோம்னா அந்த கத்திரிக்காயோட காரல் வாசம் இல்லாமல் இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி வதக்கி போட்டோம்னா. நல்லா வதங்கட்டும். இந்த குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுறேன் பாட்டி. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு வேகட்டும். அதுக்குள்ளேயே நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த தக்காளி வெங்காயத்தை அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். பார்த்திங்கன்னா திறந்து பார்ப்போம். பாட்டி பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றவே இல்லை. இந்த தக்காளி பழம் வதக்கணும் எண்ணெயே தான். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. போதும், இந்த வதக்கல் போதும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டோம்னா இந்த குழம்புக்கு வெறும் கத்திரிக்காய் போடுறதுனால நம்ம தனியாக வதக்கிட்டு தான் போடணும். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா போட்டு வதக்குங்க. தனியாக வெறும் கத்திரிக்காய் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வதக்கி போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இது இப்படியே திறந்தே இருக்கட்டும். இந்த கத்திரிக்காயை எடுத்துகிட்டு சட்டியை அடுப்பில் வச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு சட்டி காய வச்சுக்கலாம். பாருங்கள், பெரிய சட்டி மண் சட்டி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் குழம்பு அதிகமாக வைக்க போகிறேன், அதனால் பெரிய மண் சட்டி எடுத்துக்கிட்டேன். தக்காளி வெங்காயத்தை அரைச்சிட்டு வந்துட்டேன். கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா போதும். ரொம்ப நைஸாக மாவு மாதிரி அரைக்காதீங்க, குழம்பு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி திக்காக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. குறை குறைன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. லேசாக இருக்கும், எப்படி இருப்பாங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க, முழுசாக அரைக்காதீங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சட்டி காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சட்டி காஞ்சிருச்சு. ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் சீரகம். பாட்டி எல்லா தாளிப்புலேயும் சீரகம் போடுவேன், சீரகம் போடாமல் இருக்க மாட்டேன். எல்லா தாளிப்புலேயும் சீரகம் போடுவேன். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வணக்கணும் இல்லையா, அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அதனால் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். நல்லா பொரியட்டும். பார்த்திங்கன்னா வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகம் வெந்தயம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுறேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி செவந்த டைமில் இப்போ இந்த தட்டைப்பயிறு வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். பாட்டி பார்த்திங்கன்னா புளி கரைச்சிட்டேன். இந்த புளி கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஆலியனால் மிளகா பொடி, இந்த பொடியை வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மூடி விழுந்துருச்சு கீழே. இது கூடயே பெருங்காய பொடி போட்டுக்கணும். இன்னும் உப்பு போடல பாட்டி, உப்பு போட்டுக்கிறேன். உப்பு இது கூடயே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன் பாட்டி. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இந்த மாதிரி வைங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியும் வைக்கலாம். நீங்கள் மிளகாத்தூள்லாம் போட்டு அதிலே தாளிச்சும் வைக்கலாம், தாளிச்சும் விடலாம். இந்த மாதிரி கரைச்சி ஊற்றி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா தட்டைப்பயிறு நல்லா கொதித்து வந்துருச்சு. பாட்டி இப்போ இந்த கலவையை அதில் ஊற்றிக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சோம் இல்லையா தக்காளி வெங்காயம் அதையும் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு இந்த திக்னஸ் போதும்னா விட்டுருங்க. இந்த குழம்புலாம் கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். திக்காக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். இப்போ இந்த மிக்சியை க்ளீன் பண்ணி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிறேன். அது அப்படியே கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போடலாம். அதுக்கப்புறம் பாட்டி லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைட் ஒன்று போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாட்டிக்கு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாட்டிக்கு இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. பாட்டி வந்து இந்த குழம்பு இப்போ நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பாட்டி பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கலைன்னா பாட்டி ஸ்லோவாக பண்ணிக்கிட்டு பாருங்கள். பாட்டி என்னென்ன போடுறேன்றது மட்டும் கவனம் வச்சுக்கோங்க, ஓகேவா? பாட்டி நை நைன்னு பேசுகிறது பிடிக்கல அப்படின்னா ஸ்லோவாக வச்சுக்கோங்க டிவியை, ஓகேவா? பாட்டி பார்த்திங்கன்னா இது கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுக்கணும். பூண்டு நல்லா வதக்கிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு ஒரு 5-6 பல் தட்டி போட்டிருக்கிறேன். அந்த பூண்டு நல்லா செவந்த உடனே லாஸ்ட்டாக இதில் குழம்புல ஊற்றணும். அதனால் பாட்டி செவக்க போட்டிருக்கிறேன். இப்போ இந்த குழம்ப திறந்து பார்க்கலாம். கொதி வருது பாருங்கள்.
இந்த கொதி வர ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், கத்திரிக்காய் அதில் போட்டுடலாம். ஏன்னா அது கூட மசாலாலாம் இறங்கணும் இல்லையா, அது கூட போடணும். இந்த எண்ணெயும் அதிலே ஊற்றிடுங்க. நல்லெண்ணெய் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே நல்லெண்ணெயிலே வதக்கியிருக்கேன், நல்லெண்ணெயே தான் பண்ணியிருக்கிறேன். நல்லெண்ணெய் அதிகமாக இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கும். எல்லா எண்ணெயும் அதிலே ஊற்றிடுங்க. அதிகமாக இருக்காது, ரொம்பவும் அதிகமாக இல்லை. இதெல்லாம் கருவேப்பிலை தான். இந்த கருவேப்பிலையும் அதிலே போட்டுக்கோங்க. வதங்கின கருவேப்பிலையும் அதிலே போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் அதில் அப்படியே ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளேயே இந்த பூண்டும் நல்லா செவந்துடும். மூடி வச்சிடலாம், நல்லா கொதி வரட்டும். திறந்து பார்ப்போம். அப்பப்போ திறந்து பார்க்கணும். ரொம்ப ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, அடி பிடிச்சிரும். இப்போ இந்த வதக்கி வச்ச பூண்டை இதில் ஊற்றிடலாம். இந்த பூண்டு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், செவக்க வதங்கிருச்சு. இதில் ஊற்றிடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஊற்றுனீங்கன்னா, முதல்லையே போட்டு வதக்காமல் இந்த மாதிரி ஸ்டேஜில் ஊற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தட்டை கட்டு ஒரு கட்டு வந்து 25 ரூபா. விலை ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. அது இங்கே கொண்டு வர்றதுனால எவ்வளோ விலை சொல்கிறாங்களோ என்னென்னு தெரியல. கொத்தமல்லி இல்லாமல் பாட்டி சமைச்சோம்னா பாட்டிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் கொத்தமல்லி தழை போட்டால் தான் அது 50 ரூபாயா இருந்தாலும் வாங்கி தானே ஆகுவேன். என்ன செய்ய பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த தட்டைப்பயிறு குழம்பு, தட்டைப்பயிரும் கத்திரிக்காயும் போட்டு குழம்பு செஞ்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. பாட்டி இது வரைக்கும் இதில் குண்டு கரண்டி போடவே இல்லை, இப்போ தான் போடுறேன். கரண்டி உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா குழம்பு எடுத்து. பாருங்கள், இந்த கத்திரிக்காயும் நல்லா மசாலாலாம் அதிலே இறங்கிரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. அதுவும் மறுநாள் நீங்கள் வச்சு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இட்லி தோசை இதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் அந்த மாதிரி வதக்கி போடுங்க. லாஸ்ட்டாக போடுங்க, முதல்லே போட்டுறாதீங்க. முதல்லே போட்டிங்கன்னா கத்திரிக்காய் குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மறுநாள் சாப்பிட இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு நான் பாட்டி கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, தட்டைப்பயிரும் கத்திரிக்காயும் போட்ட குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல்ல இப்படி தான் பாட்டி மாற்றி மாற்றி சொல்லுவேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம்.
கமெண்ட் பண்ணுங்கள் பாட்டிக்கு இந்த குழம்பு எப்படி இருக்குது, எப்படி எதையாவது உங்களுக்கு மறந்துடு எதையாவது ஒன்று போடணும் போடக்கூடாதுன்னாக்கா, நீங்கள் போன தடவை நான் தட்டைப்பயிர் குழம்பு போன வருஷம் செஞ்சேன், அதில் கத்திரிக்காய்க்கு எப்போ பாட்டி புளி ஊற்றணும்னு சொன்னீங்க. பாட்டி இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு சிம்பிளாக ஈஸியாக காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி பண்ணுங்கள். அப்படி எல்லாம் போட்டு நீங்கள் வதக்கி பண்ணுற மாதிரி இருந்தாக்கா புளி வந்து எல்லாம் வதங்கணுன்னா லாஸ்ட்டில் போடுங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்குலாம் போட்டிங்கன்னா எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கின அப்புறம் நல்லா முக்கால் வேக்காடு வந்த அப்புறம் தட்டைப்பயிரை கொட்டிட்டு புளி ஊற்றுங்க. ஓகேவா? இப்போ பாட்டி சொன்ன மாதிரியே வைங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டிக்கு மறக்காமல் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. புதுசாக பார்க்குறவங்க பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள், ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க பாட்டிக்கு. ஓகேவா? Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.